கடாய் சூடானதும் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். மீன் குழம்பு வைக்கும் போது நல்லெண்ணெயில் செய்யுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். அதோட வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். கூடவே ஒரு இருபது பீஸ் சின்ன வெங்காயம் முழு வெங்காயமாக சேர்த்துக்கிறேன். ஒரு இருபது பீஸ் அளவுக்கு பூண்டு இதையும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிடுங்க. பாருங்கள், பூண்டு சின்ன வெங்காயம் இந்த அளவுக்கு லைட்டாக வதங்கி வரும்போதே நான் வந்து நூறு கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்கம்மா. பாருங்கம்மா, வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ இது கூடவே நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து நல்லா பழுத்த தக்காளியாக நாலு தக்காளி எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் சேர்த்துருங்க. தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. நல்லா மசிய வதக்கிடுங்க. வெங்காயம் தக்காளி எந்த அளவுக்கு நல்லா வதங்குதோ அந்த அளவுக்கு மீன் குழம்பு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்பும் நல்லா திக்காக இருக்கும். பாருங்கம்மா, வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகா ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த டைமில் சேர்த்துருங்க. இதையும் சேர்த்து இப்படி பரட்டிடுங்க. இப்போ வந்து அடுப்பு தீ வந்து குறைச்சி வச்சிடலாம். இந்த டைமில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து காரம் எப்படி தேவையோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு லைட்டாக பெரட்டி விடுங்க. நான் வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்து தண்ணியாக கரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து குழம்பு அதிகமாக செய்கிறவங்களா இருந்தால் ஒரு பெரிய லெமன் சைஸ் எடுத்து நீங்கள் புளி கரைச்சல் வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வடிகட்டி தண்ணியாக கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதை போல் நம்ம புளி கரைச்சல் எடுத்து வைக்கும் போது நம்ம எக்ஸ்ட்ரா வந்து தண்ணி சேர்க்க வேண்டியது வராது. பாருங்கள், கரெக்டாக இருக்கு பாருங்கள். இந்த டைமில் தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த டைமில் வந்து உப்பு காரம் நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ இது மேலவே பொடியை நறுக்குன கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துட்டு அப்படியே மூடி வைக்கலாம். மீடியமான தீயில ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கம்மா, நான் வந்து ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு நிமிஷம் விட்டுருக்கேன். அடுப்பு தீ வந்து குறைச்சி வச்சு கொதிக்க வச்சுருக்கேன். ஃபாஸ்ட்டாக வச்சோமா டக்குன்னு சுண்டிடும், குழம்பு ரொம்ப கம்மியாயிடும். நல்லா வழவழன்னு இருக்குது பாருங்கள் குழம்பு. இந்த டைமில் கட் பண்ணாமல் முழு பச்சை மிளகா, இது வாசனைக்காக தான். கூடவே பொடியை நறுக்குன்னு கொத்தமல்லி கொஞ்சம் மேலவே சேர்த்துருங்க மீன் சேர்க்கறதுக்கு முன்னே. இப்போ வந்து ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்க, அடுப்பு தீயை குறைச்சி வச்சுடுங்க. நான் வந்து அரை கிலோ வஞ்சர மீன் எடுத்திருக்கேன். பெரிய சைஸ் மீனும் எடுத்திருக்கேன், அதே போல் சின்ன சைஸ் மீனும் எடுத்திருக்கேன்.
ரெண்டும் கலந்து போட்டு குழம்பு வைக்க போகிறேன். மீன் சேர்க்கறதுக்கு முன்னே குழம்பு வந்து இந்த அளவுக்கு நல்லா திக்காக வந்துடணும். ஃபஸ்ட்டு ஒரு ஒரு பீஸாக எடுத்து இப்படி சேர்த்துருங்க. இப்போ மீன் குழம்புல சேர்த்து நல்லா இப்படி குழம்பு எடுத்து மேலே சேர்த்துருங்க. ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாதுமா, ஒரு ரெண்டு நிமிஷம், ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கொதிச்சாலே போதும். ஏன்னா வஞ்சர மீன் வந்து ரொம்ப சாஃப்டானது, டக்குன்னு வந்து உடஞ்சிடும். ஒரு மூணு நிமிஷத்துக்கு அடுப்பு தீ ஃபுல்லாக குறைச்சிட்டு மூடி வைக்கலாம். பாருங்கம்மா, நான் வந்து மூணு நிமிஷம் விட்டுருக்கேன், பார்க்கலாம். பாருங்கள், மீன் வந்து நல்லா வெந்திருக்கு பாருங்கள், நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்கள். அதே போல் நமக்கு உடையாமல் இருக்குது பாருங்கள், அது மெயினான விஷயம், உடையக்கூடாது. அப்படியே கிளறி விடுங்க. அவ்வளோதாம்மா, ரொம்ப ரொம்ப டேஸ்டான நல்ல ஒரு ஈஸியான வஞ்சர மீன் குழம்பு ரெடி.